கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு எஸ்ராவின் ஜெபம். எஸ்ரா பாபிலோன் தேசத்தில் அடிமைகளாக இருக்கிறார். தன் தேசத்தை நினச்சி அழுகிறார். அவருடைய விண்ணப்பத்தை கேட்டீங்கன்னா எஸ்ரா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று, எங்கள் குற்றம் வானபரியந்தம் வளர்ந்து போயிற்று. என் எஸ்ரா இப்படி விண்ணப்பம் பண்ணி அழுகிறார். அவர் அழுது அழுது ஜெபம் பண்ணுறார். எதுக்காக வேண்டி? தேசத்துக்காக வேண்டி, இஸ்ரவேல் மக்களுக்காக வேண்டி. அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. ஆண்டவர் கேட்டார். கோரேஸ் ராஜாவினுடைய உள்ளத்தை ஏவினார். அதனால் அடிமையாக போயிருந்த அத்தனை ஜனங்களையும் எருசலேமுக்கு அனுப்பினார். யாரெல்லாம் போகிறீங்களோ அவங்கெல்லாம் போகலான்னு சொல்லி கோரேஸ் கட்டளையிட்டார். கட்டளையிட்டது மாத்திரமில்லை, எருசலேமில் வாசமாக இருக்கிற தேவன் தான் உண்மையான தேவன், அந்த எருசலேம் ஆலயம் கட்டப்படணும்னு சொல்லி நேபுகாத்நேச்சார் எருசலேமிலிருந்து கொண்டு போன அத்தனை பொருட்களையும் திரும்ப கொடுத்து விட்டார். அது மாத்திரமில்லை, எருசலேமில் ஆலயம் கட்டப்படுவதற்கு எவ்வளவு செலவாகுமோ அது நம்முடைய கஜனாவிலிருந்து கொடுக்கப்படணும்னு கட்டளையிட்டார். அது காரணம் எஸ்ராவினுடைய ஜெபம். அந்த ஜெபத்தினால அருமையாக வந்து அவர் ஆலயத்தை கட்டினார், எருசலேமுடைய அலங்கத்தை கட்டினார். அந்த தேசமே என்ன செய்யப்பட்டது? பெரிய பேர் பெற்ற தேசமாச்சு. இன்றைக்கி இஸ்ரவேல்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உலகத்திலேயே எல்லாரும் நோக்கி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம். அதுக்கு காரணம் எஸ்ராவினுடைய ஜெபம். அதுபோல் ஜான் நாக்ஸுங்கிற ஒரு யூரோப்பியன் இருந்தார். அவர் நாட்களில் மோசமான நிலைமையில் இருந்தது, ரொம்ப படுமோசமாக இருந்தது. அவங்க அநேக அக்கிரமங்கள்னாலும் பாவத்தினாலும் அந்த நாடு நிறைஞ்சிருந்தது. இயேசுவே ஸ்காட்லாந்து எனக்கு தாரும், இல்லைன்னா என்னை எடுத்துக்கிடுன்னு ஜெபம் பண்ணார். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. இன்றைக்கி ஸ்காட்லாண்டில் எடுத்திங்கன்னா ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசமாக இருக்குது. காரணம் அந்த ஜான் நாக்ஸுடைய ஜெபம். அதுபோல் நாம் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்க கிறிஸ்தவங்களை எத்தனை பேரும் உங்களுக்காக ஜெபம் பண்ண பெருசு இல்லை, தேசத்துக்காக வேண்டி ஜெபம் பண்ணணும், கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணணும், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் கேட்கப்படும். இன்றைக்கி நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டிங்களா, அநேகர் மதுபானத்துக்கு அடிமையாக இருக்காங்க. அநேக பிள்ளைகள் ஃபோனுக்கு அடிமையாக இருக்காங்க. எந்த நேரமும் கையில் ஃபோன் தான். அதுக்கு அதை நீங்கணும், நல்லா படிக்கணும், அவங்க முன்னேறணும்னு சொன்னால் நீங்கள் தயவுசெய்து எல்லோரும் ஜெபம் பண்ணணும். எல்லோரும் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணணும். அப்போ உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும், நம்ம தேசம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த மதுவினால் எவ்வளோ கேடுங்கிறத சின்ன பிள்ளைகள்லேயே சொல்லிக் கொடுக்கணும் பெற்றோர். மது அருந்துனா இவ்வளோ தவறு இருக்குன்னு சொல்லி, இந்த மது இல்லாத ஒரு வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் எல்லாரும் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க. நம்ம நாடு முன்னேறும், நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஆகையினால நீங்கள் ஒவ்வொரு அதை செய்யுங்க. ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அன்று எஸ்ரா கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணினார். அதுபோல் ஸ்காட்லாந்துக்காக வேண்டி ஜான் நாக்ஸ் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணார். அதுபோல் அநேகர் கண்ணீருடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அன்று ஜான் நாக்ஸினுடைய ஜெபத்தினால ஸ்காட்லாந்து ரட்சிக்கப்பட்டது. அதுபோல் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய இந்தியாவுக்கு ஜெபம் பண்ண, எங்கள் இந்தியா தேசம் கிறிஸ்தவ தேசமாக மாற, அனைவரும் உம்மை அறிந்து கொள்ள, உம்முடைய ராஜ்யத்துக்கு உரியவர்களாக வாழ நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்கள நல்ல பிதாவே, ஆமென்.